திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 49வது திருப்பதிகம், தலம் திருக்கோகரணம், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். சந்திரனும் தன் புனலும் சந்தித்தான் காண், தாழ் சடையான் காண், சார்ந்தார்க்கு அமுதானான் காண், அந்தரத்தில் அசுரர் புறம் மூன்றட்டான் காண், அவ்வுருவில் அவ்வுருவமாயினான் காண், பந்தரத்து நான் மறைகள் பாடினான் காண், பல பலவும் பாணி பயில்கின்றான் காண், மந்திரத்து மறை பொருளுமாயினான் காண், மாகடல் சுல்கோகரணம் மன்னினானே. தந்தவத்தன் தன் தலையை தாங்கினான் காண், சாரணன் கான் சார்ந்தார்க்கு இன்னமுதானான் காண், கெந்தத்தன் கான் கெடில வீரட்டன் கான், கேடளிகான் கெடுப்பார் மற்றில்லாதான் கான், வெந்தொத்த நீருமை பூசினான் கான், வீரன் கான் வியன் கையிலை மேவினான் கான், வந்தொத்த நெடுமார்க்கும் அறிபோனான் கான், மாகடல் சுல்கோகரணம் மன்னினானே. தன்னுருவம் யாவர்க்கும் தாக்காதான் கான், தாழ்சடையம் பெருமான் கான் தக்கார்க்கு உள்ள பொன்னுருவ சோதி புனலாடினான் கான், புராண கான் பூதங்களாயினான் கான், மின்னுருவ நுண்ணிடையால் பாகத்தான் கான், வேழத்தின் உரிவெருவ போர்த்தான் தான் கான், மண்ணுருவாய் மாமறைகள் ஓதினான் கான், மாகடல் சுல்கோகரணம் மன்னினானே. ஆறு ஏறு செஞ்சடையம் ஆரூரன் கான், ஆறேறு செஞ்சடையம் ஆரூரன் கான், அன்பன் கான் அணி பழனமே யான் தான் கான், நீரேறி நிழல் திகழுமே நீயான் கான், நிருபன் கணிகரொன்றுமில்லாதான் கான், கூரேறு கொடு மனுவாள் படையினான் கான், கொக்கரையன் கான் கொழுநல் பூதத்தான் கான், மாராய மதில் மூன்று மாய்வித்தான் கான், மாகடல் சுல்கோகரணம் மன்னினானே. சென்று அச்சிலை வாங்கி சேர்வித்தான் கான், தீயம்பன் கான் திரிபுரங்கள் மூன்றும் பொன்ற பொடியாக நோக்கினான் கான், பூதல் கான் பூதப்படையாளிகான் அன்று அப்பொழுதே அருள் செய்தான் கான், அனலாடிகான் அடியார்க்கு அமுதமானான் கான், அனலாடிகான் அடியார்க்கு அமுதானான் கான், மன்றல் மனம் கமழும் வார்ச்சடையான் கான், மாகடல் சுல்கோகரணம் மன்னினானே.
பிறையோடு பெண் ஒருபால் வைத்தான் காண் வைத்தான் தான் காண் பேரவன் காண் பிறப்பொன்றும் இல்லாதான் காண் கரையோடு மணிமிடற்று காபாலி காண் கட்டங்கண் காண் கையில் கபாலமேந்தி பறையோடு பல்கீதம் பாடினான் காண் ஆடினான் காண் பாணியாக நின்று மறையோடு மாகீதம் கேட்டான் காண் கேட்டாதான் காண் மாகடல் சொல் கோகரணம் மன்னினானே. மின்னளந்த மேல் முகட்டின் மேலுற்றான் காண் விண்ணவர்தம் பெருமான் காண் மேவில் எங்கும் முன்னளந்த மூவர்க்கு முதலானான் காண் மூயிலைவேல் சோலத்தெம் கோலத்தான் காண் என்னளந்து எல் சிந்தையே மேவினான் காண் ஏவலன் காண் இமையோர்கள் ஏத்த நின்று மண்ணளந்த மாலரிய மாயத்தான் காண் மாகடல் சொல் கோகரணம் மன்னினானே. பின்னு சடைமேல் பிறை சூடினான் காண் பேரருளன் கான் பிறப்பொன்றில்லாதான் காண் முன்னி உலகுக்கு முன்னானான் காண் மூயையிலும் சற்றுகந்த முதல்வன் தான் காண் இன்ன ஒரு என்றறிவு ஒன்னாதான் தான் காண் ஏழ் கடலும் ஏழுலகும் ஆயினான் காண் மண்ணும் அடந்தை ஓர் பாகத்தான் காண் மா கடல் சொல் கோகரணம் மன்னினானே. வெட்ட வெடித்தார்க்கு ஓர் வெவ்வழலன் காண் வீரன் காண் வீரட்டமேவினான் காண் பொட்ட அணங்கனையும் நோக்கினான் காண் பூதன் காண் பூதப்படையினான் கான் கட்ட கடுவினைகள் காத்தாழ்வான் காண் கண்டன் காண் வண்டுண்ட கொன்றையான் காண் வட்ட மதிபாகம் சூடினான் காண் மாகடல் சொல் கோகரணம் மன்னினானே. கையால் கையிலை எடுத்தான் தன்னை கால் விரலால் தோள் நெறிய ஊன்றினான் கான் மெய்யின் நரம்பிசையால் கேட்பித்தார்க்கு மீண்டே அவர் கருள்கள் நல்கினான் கான் பொய்யர் மனத்து புறம்பு ஆவான் கான் போர்ப்படையான் கான் பொறுவார் இல்லாதான் கான் மைகொள் மணிமிடற்று வார்ச்சடையான் கான் மாகடல் சொல் கோகரணம் மன்னினானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கோகரண நாயகி உடனுரை அருள்மிகு மகாபலநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.